ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil IPS Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடைசி நேர ரிவிஷன்ல தான் இருக்கிறோம். ஸோ ஏன்னா நமக்கு வந்து எக்ஸாம் டேட்டு கூடிய விரைவில் வந்துச்சு, சரியா? இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தயாராக கொண்ட மாணவர்களுக்கு எயித்துல இருக்கிற பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி எஸ்ஐக்கான புதிய வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ டிசம்பர் 21ஆம் தேதி நடக்கக்கூடிய எஸ்ஐக்கு யாராவது ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா கடைசி நேர ரிவிஷன் பேட்சஸ் அவைலபிளா இருக்குது. அதே மாதிரி எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளா இருக்குது. ஸோ நீங்க ஜாயின் பண்ண நினைச்சீங்கன்னா 8122299971. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸை நீங்க வந்து கேட்டுக்கலாம், சரிங்களா? ஓகே, ஸோ இப்போ வந்து எயித்து பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் ஒரு டாப் 50 கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னாக்கா ஸோ அந்த மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்றங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே, பார்க்கலாம் இன்னைக்கான கொஸ்டின். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு, மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மின்னோட்டம் அப்படின்னு எடுக்கும்போது ஆம்பியர், சரிங்களா? மின்னோட்டம் அப்படின்னா கரண்ட் குறிக்கத்தான் மின்னோட்டம் சொல்லுவோம். கரண்ட் தான் மின்னோட்டம். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. கூலும் அப்படின்னு சொல்லும்போது மின் ஊட்டம். கூலும் அப்படின்னா மின் ஊட்டம், சரிங்களா? இந்த ஒரே ஒரு எழுத்து தான் டிஃபரன்ஸு. ஸோ அது மாறும் மின்னூட்டத்தின் அலகு. பாரடே அப்படின்னு சொல்லும்போது, சரியா, இப்போ மின்னிக்கு விசையின் அலகு தான் பாரடே. கேண்டிலா அப்படின்னு சொல்லும்போது ஒளிச்செறிவு. கேண்டிலா அப்படின்னா ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு கேண்டிலா அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க, சரியா? இந்த பாரடே அப்படின்றது மின்னிக்கு மின்தேக்கித்திறன் மின்னிக்கு விசை பாரடே. ஒரு அவகேட்ரா எண் என்பது ஒரு மோல் மதிப்பும் ஒரு அவகேட்ரா மதிப்பும் ரெண்டும் ஒன்று தான். 6.023 into 10 power 23, 6.023 into 10 power 23, இதுதான் அவகேட்ரா மதிப்பு. இதுக்கு பேரு மோல் மதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? மோல் மதிப்பு என்றாலும் அவகேட்ரா எண் மதிப்பு என்றாலும் ரெண்டுமே ஒண்ணுதான். கொஸ்டின் நம்பர் 3, தலக்கோணத்தின் அலகு ஸ்ட்ரேடியன் கொடுத்துக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக தலக்கோணத்தின் அலகு ரேடியன், திண்ம கோணத்தின் அலகு ஸ்ட்ரேடியன். ஏன்னா இது 2 டைமென்ஷன், இது 3 டைமென்ஷன், சரிங்களா? ஸோ திண்மம் 3 டைமென்ஷன், தளம் 2 டைமென்ஷன். அப்போ இது ரேடியன், இது ஸ்ட்ரேடியன், சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டுமே தப்பு, ரெண்டுமே தப்பு. ஸோ ஆப்ஷன் டி 1, 2 ரெண்டுமே தவறு. கொஸ்டின் நம்பர் 4, எழுகும் மெழுகுவர்த்தி ஒன்று வெளியிடும் ஒளி அலகு. இப்போ நம்ம கேண்டிலா யூஸ் பண்றல, ஒரு கேண்டிலோட வெளிச்சம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு எரியும் மெழுகுவர்த்தியோட அளவு தான் ஒரு கேண்டிலாவுக்கு சமம், ஒரு கேண்டிலாவுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தலக்கோணம் மற்றும் திண்மக்கோணம் வழி அலகு பட்டியல் சேர்க்கப்பட்ட ஆண்டு, சரியா? இது வந்து துணை அலகு அப்படின்ற ஒரு பட்டியல் இருந்தது. 1995ஆம் ஆண்டு என்ன பண்ணிட்டாங்க, இது வந்து வழி அலகுகள் பட்டியல சேர்த்துட்டாங்க, வழி அலகு பட்டியல சேர்த்துட்டாங்க. தற்போது வழி அலகு பட்டியல் வந்து 22 அளவுகள் காணப்படுது, 22 அளவுகள் வந்து காணப்படுது. அடிப்படை அலகுகள் அப்படின்னா 7 அளவுகள் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க.
இந்திய திட்ட நேரம் எந்த இடத்தை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படுகிறது? IST அப்படின்னு சொல்லுவாங்களே, Indian standard time. Indian standard time அப்படின்னு சொல்லும்போது ஸோ இது என்ன பண்ணிருப்பாங்க? மிர்சாப்பூர். இது 82.5 டிகிரி கிழக்கு தீர்க்கத்தை அடிப்படையாக கொண்டு, கிழக்கு தீர்க்கத்தை அடிப்படையாக கொண்டு இந்திய திட்ட நேரம் கணக்கிடப்படுறது. இது உத்தரப்பிரதேசல மிர்சாப்பூர் வழியா கிராஸ் பண்ணுது. சரிங்களா? ஏன்னா ஒரு கோடு வந்து பார்த்தோன்னா குஜராத்லயும் இன்னொரு கோடு வந்து பார்த்தோன்னா அருணாச்சல பிரதேசலையும் கட்டும். சரிங்களா? இது ரெண்டு டைம் வரதால என்ன பண்ணி ரெண்டையும் கூட்டி ரெண்டா டிவைட் பண்ணும்போது மிர்சாப்பூர்ல பாயிண்ட் வருது. இதுதான் இந்தியாவோட ஸ்டாண்டர்ட் டைமை கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ லண்டன் ராயல் வானிலை ஆய்வு மையம் சொல்லும்போது 0 டிகிரி தீர்க்கக்கோடு, 0 டிகிரி தீர்க்கக்கோடு. இதன் அடிப்படையாக தான் பன்னாட்டு நேரக்கோடு கருதப்படுறது. சரியா? பன்னாட்டு நேரக்கோடு, மெரிடியனு, ஸோ அதே மாதிரி 0 டிகிரி தீர்க்கக்கோடு எல்லாமே லண்டன் வழியாக தான் கிராஸ் ஆகுது. கொஸ்டின் நம்பர் 7, கீழ்கண்டவற்றில் தவறானது எது? சரிங்களா? ஸோ அலகு சார்ந்த கேள்விகள் தான் மேக்சிமம் எடுப்பாங்க. இது தவறுன்றதை பார்த்தலாம். நீளத்தின் அலகு மீட்டர், இது கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி நிறையின் அலகு கிலோகிராம். சரியா? நிறைன்னு கேட்டால் கிலோகிராம் கரெக்ட். பொருளின் அளவு மோல் என்ற அளவால் அளக்கப்படுறது. சரியா? இங்க துகள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால இது தவறு. இதுதான் தவறானது. ஒளிச்செறிவு கேண்டிலா. ஸோ அப்போ ஆப்ஷன் சி தான் நமக்கு தவறான விடை. கொஸ்டின் நம்பர் 8, வளிமண்டல அழுத்தத்தை எந்த கருவியால் அளக்கப்படுகிறது? வளிமண்டலத்தை அழுத்தத்தை அளக்க உதவும் கருவி பாதரசமானி அல்லது பாரோமீட்டர் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? பாரோமீட்டர். இதுல பாதரசம் பயன்படுத்துவால இது பாதரசமானி அப்படின்னு சொல்லுவாங்க. இது கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தோம்னா டாரிசெல்லி அவர்கள் கண்டுபிடிச்சதே. இத்தாலி அறிஞர் டாரிசெல்லி கண்டுபிடிச்சிருப்பாரு. சரிங்களா? இப்போ ஹைட்ரோமீட்டர் அப்படின்னா ஹைட்ரோனா நீர். சரியா? நீரியல் மானி தான் ஹைட்ரோமீட்டர்னு கவர் பண்ணியிருப்பாங்க. ஹைக்ரோமீட்டர் அப்படின்னா ஈரநிலை மானி. சரி, இது வந்து ஈர நில மானி, இது வந்து பார்த்தோன்னா ஹைக்ரோமீட்டர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 9, வாகனங்களில் உள்ள வேகத்தடை அமைப்பு எந்த விதியின் அடிப்படையில் செயல்படுகிறது? வேகத்தடைனா ஒன்றும் ஸ்பீட் பிரேக்கர் கிடையாது, நம்ம பிரேக் போடுவோம்ல. ஸோ இப்போ டூ வீலர் எடுத்தோம் அப்படின்னா ஒரு கிளச்சு ஒன்று பிரேக், காலில் வந்து காம்பினேஷன் பிரேக் கொடுக்குறாங்க. இப்போ காலில் லைட்டாக அழுத்தும் போது அந்த ட்ரம் வந்து பார்த்தீங்கன்னா விரியும். சரியா? ஸோ அதாவது அது விரியும் போது என்னன்னு பார்த்தோன்னா இந்த தடை ஏற்பட்டு வீலை சுத்தாத நிறுத்தும். சரியா? அது எந்த தத்துவம்னு பார்த்தோன்னா பாஸ்கல் தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுறது. இதே பாஸ்கல் தத்துவம். சரியா? ஹைட்ராலிக் தத்துவம், பாஸ்கல் தத்துவம் எல்லாமே ஒண்ணுதான். இப்போ பரப்பு இழுவிசை அப்படின்னு சொல்லும் போது இப்போ மழை துளிகள் கோல வடிவத்தை பெற காரணம் பரப்பு இழுவிசை. அதே மாதிரி ஒட்டகங்கள் பாலைவனத்தில் வேகமா செல்ல காரணம் பரப்பு இழுவிசை. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு பேக் மாட்டிட்டு போறோம் அப்படின்னா அந்த பேக்கோட வெயிட் தெரியாம இருக்குது, பூமியில தொடுகின்ற பரப்பு அதிகமா இருக்குல்ல, அதுதான் பரப்பு இழுவிசை. சரியா? தண்ணீர் சிலந்திகள் நேரே மிதக்க காரணம் அதுவும் பரப்பு இழுவிசை தான். அதே மாதிரி தாவரங்களில் வந்து பார்த்தோன்னா உணவு மற்றும் நீர், சரியா, சைலம் மற்றும் புளோயம் வழியா வேர் பகுதியில் என்ன பண்ணுது, நுனி பகுதி கட்டுன்னு பொறுத்தும் பரப்பு இழுவிசை தான் காரணம். சரிங்களா? இந்த ஆர்கிமிடிஸ் தத்துவம் அப்படின்றது என்ன குறிப்பிடும்னு பார்த்தோன்னா மிதத்தல் தத்துவம் தான் ஆர்கிமிடிஸ் தத்துவம்னு சொல்லுவாங்க. இது வந்து மிதத்தல் விதி அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? மிதத்தல் தத்துவம், மிதத்தல் விதி, ஆர்கிமிடிஸ் விதி எல்லாமே ஒண்ணுதான். பாகுநிலை அப்படின்னு சொல்லும்போது ஒரு பொருளுக்கும் இன்னொரு பொருளுக்கும் இடையே உராய்வை குறைக்கவும் வெப்பத்தை குறைக்கவும் பயன்படுத்தக்கூடிய உபயோகப் பொருளை பாகுநிலை தன்மை கொண்ட பொருளா கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ அழுத்தத்தின் அலகு, அழுத்தம் அப்படின்னு சொல்லும்போது ஒண்ணு பாஸ்கல் அலகால் அளக்கப்படுறது. அதே மாதிரி நியூட்டன் மீட்டர் இன்வெர்ஸ் 2. அப்போ ரெண்டுமே சரிதான். ஸோ ஆப்ஷன் ஏ மற்றும் பி is right answer. சரிங்களா? பாய்ஸ் அப்படின்னு சொல்லும் போது இது என்ன பண்ணிருப்பாங்க? ஸோ பாகுநிலைக்கான சாதாரண அலகு பாய்ஸ் அப்படின்னு நினைப்பாங்க. கடல் மட்டத்தில் வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு. கடல் மட்டத்துல ஒரு வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு எவ்வளவுன்னு பார்த்தோம்னா 76 சென்டிமீட்டர் பாதரச தன்மை ஏற்படுத்தக்கூடியதான் ஒரு வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பை கவர் பண்ணியிருப்பாங்க. இது சென்டிமீட்டர்ல கவர் பண்ணியிருப்பாங்க 760ன்னு. மில்லிமீட்டர்ல கவர் பண்ணாங்கன்னா 760 மில்லிமீட்டர் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, கொஸ்டின் நம்பர் 12. கீழ்காணும் திரவங்களுள் எது அதிக பாகுநிலை உடையது? எது பாகுநிலை அப்படின்னா உராய்வை குறைக்க வந்திருக்கும், வெப்பத்தை ப்ரொடியூஸ் சேஃப்டியா பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு சாதகமாக செயல்படக்கூடியதுதான் இது. ஸோ இதுல இருக்கிறதுல கிரீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக பாகுநிலை கொண்டது. நீர், தேங்காய் எண்ணெய், நெய் இது எல்லாத்தையும் விட கிரீஸ் வந்து பாகுத்தன்மை அதிகம். அதனாலதான் மேக்சிமம் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இது பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, கிரீஸ் தடவி நட்டு போல்ட்டு ஸோ அந்த மாதிரி வந்து ஸ்பேரு பேரிங்ஸ் அதெல்லாம் வந்து கிரீஸ் தடவி போடுவாங்க. அந்த மாதிரி ஷட்டர் தூக்கும் போதும் கிரீஸ் தடவி ஷூட் தூக்குவாங்க. ஏன்னா காரணம் உராய்வை குறைப்பதற்காக, அதே மாதிரி வெப்பநிலையை குறைப்பதற்காக பயன்படுத்தக்கூடியதான் இந்த பாகுநிலை தன்மை கொண்டது. சாலைகளில் மிகவும் குறுகிய மற்றும் நுட்பமான அளவுகளில் பயன்படுத்தக்கூடிய ஆடி எது அப்படின்னு சொல்லும்போது குவி ஆடி. சரியா? ஸோ இப்போ இப்படி வந்து ஒரு ரோடு போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இன்னொரு ரோடு வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்கிருந்து நம்ம டர்ன் பண்றோம். இப்போ இந்த கார்னர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஒரு லைட் இது ஒன்று வச்சிருப்பாங்க. அப்படின்னா இந்த கார்னர் வச்சிருப்பாங்க, இந்த கார்னர்ல வச்சிருப்பாங்க. இது குவி ஆடி, இது குவி ஆடி அப்படின்றத கவர் பண்ணிருப்பாங்க. இங்கிருந்து வர வண்டியும் பார்த்துக்கலாம், இங்கிருந்து வர வண்டியும் பார்க்கலாம், இந்த சைடு வர வண்டியும் பார்த்துக்கலாம். ஸோ மிரர் ஈஸியா பார்த்துட்டு அப்ப என்ன பண்ணலாம், வளைவுகள் வந்து விபத்தை தவிர்க்க பயன்படுத்தக்கூடியது குவி ஆடி அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ இந்த குவி ஆடி வேற எங்க பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தோன்னா வண்டியோட சைடு மிரர். சரியா? வாகன பின்புற ஆடியாக செயல்படுவதும் குவி ஆடி தான். குழி ஆடி அப்படின்னு சொல்லும்போது இது முகப்பு விளக்காக வண்டியோட ஹெட்லைட் இருக்குல்ல, அந்த ஹெட்லைட்ல பயன்படுத்தக்கூடியது குழி ஆடியா பயன்படுத்தியிருப்பாங்க. சரியா? சமதள ஆடி ஜென்ரலா பார்த்தோன்னா முகம் பார்க்கும் கண்ணாடி சமதள ஆடியா கவர் பண்ணிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் 14. கீழ்கண்டவற்றுள் மிக சிறந்த ஒளி எதிர்பொருள் எது? சரியா? மிக சிறந்த ஒளி எதிரொலிப்பு பொருள், மிக சிறந்த வெப்ப கடத்தி, மிக சிறந்த மின் கடத்தி எல்லாமே எதை கவர் பண்ணா வெள்ளி. சரியா? இப்ப கண்ணாடி பின்னாடி இருப்பாங்க பாதரசம் மூலம் அல்லது வெள்ளி மூலம் பூசி இருப்பாங்க. ஸோ அப்பதான் என்ன பண்ண முடியும், பட்டு ரிஃப்ளெக்ஷனை ஏற்படுத்தும். ஸோ அப்ப வெள்ளி மிக சிறந்த எதிரொலிப்பு பொருள். அதே மாதிரி வெள்ளை நிறம் சார்ந்த ஆடைகள் எதிரொலிப்பாகவும், கருமை நிறம் சார்ந்த ஆடைகள் வந்து ஈர்ப்பும் கவரும் தன்மை உடையதாகவும் வெப்பத்தை கவரும் தன்மை உடையதாகவும் கவர் பண்ணியிருப்பாங்க. இதனாலதான் விமானத்தின் புறப்பரப்பு பளபளப்பான டியூராலுமின் என்ற இது வச்சு பயன்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ வெள்ளி என்பது சரியான விடை.
அடுத்த கொஸ்டின் 15, ஒளியின் பன்முக எதிரொலிப்பு தத்துவத்தின் அடிப்படையில் கலடோஸ்கோப் செயல்படுறது. கரெக்ட். பன்முக எதிரொலிப்புனா கலடோஸ்கோப். கலடோஸ்கோப் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு டாஸ்க் வச்சிருப்பான். இதுல இந்த சைடு கிளாஸ், இந்த சைடு கிளாஸ், இந்த சைடு கிளாஸ், இந்த சைடு கிளாஸ், ஸோ அதே மாதிரி இந்த சைடு கிளாஸ்னு வச்சிருப்பாங்க. சில பொருட்கள் அது உள்ள போட்டிருப்பான். இந்த சைடு சின்ன ஹோல்ஸ் இருக்கும், சின்ன ஹோல்ஸ் இருக்கும். இப்போ அந்த ஹோல்ஸ்ல ரொட்டேட் பண்ணும்போது இதோட வியூ ஆனது இங்க பட்டு இங்க ரெஃப்ளெக்ட் ஆகும், இங்க ரெஃப்ளெக்ட் ஆகும், இங்க ரெஃப்ளெக்ட் ஆகும், இங்க படும், மறுபடியும் இங்க படும், மாத்தி மாத்தி படும். அப்போ பன்முக எதிரொலிப்பு தத்துவத்தின் அடிப்படையில டிசைன் டிசைனா நமக்கு தெரியும். ஸோ அப்போ ஒளியின் பன்முக எதிரொலிப்பு கலடோஸ்கோப் ரைட்டு. கூற்று நம்பர் 2, ஒன்று கொண்ட சாய்வான இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட காணிகளை கொண்டது. ஸோ இதுவும் சரி, இதுவும் சரி. ஸோ கூற்று 1 மற்றும் 2ம் சரி. Option C is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 16, நீரின் ஒளி விலகல் எண். சரிங்களா? நீரோட ஒளி விலகல் எண் அப்படின்னு பார்த்தோம்னா 1. சரியா? 1.0 தான் 1ன்றதுதான் நீரின் ஒளி விலகல் எண். இப்போ 2.41 அப்படின்றது வைரம். 2.41ன்றது வைரமாக கவர் பண்ணியிருப்பாங்க. வைரத்தின் மாறுநிலை கோணம் 24.4, வைரத்தின் ஒளி விலகல் 2.41. சரிங்களா? ஸோ இது மாதிரி கவர் பண்ணியிருப்பான். இப்போ ஒளி விலகல் என்ன அப்படின்றது, ஒரு பொருள் ஒரு ஊடகத்திலிருந்து இன்னொரு ஊடகத்துக்கு செல்லும் போது அதன் அச்சை பற்றிய சிறு வளைவே ஒளி விலகல் என அழைக்கப்படுகிறது. இது ஒளி விலகலுக்கான ரெண்டாவது விதியா mu equal sine I by sine R. சரியா? இம்ப்ரெஷனும் ரெஃப்ளெக்ஷனும் ஈக்குவலா இருக்கும் அப்படின்றதான் கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே. உட்புறமாக எதிரொலிக்கும் பரப்பை உடைய வளைவாடி. சரியா? உள்ள எதிரொலிக்குது. அப்போ உள்ள அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். சரியா? இது ஒரு வளைவாடி, இது ஒரு வளைவாகத்தால வளைவாடி. இப்போ உள்ள ஏற்பட்டா இது எப்படி இருக்குது? குழியாகுது. சரியா? அதனால இது குழியாடி அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ உள்புறமா வளையத்தால இது குழியாடின்னு அழைக்கப்படுறது. இப்போ வெளிப்புறமா எதிரொலிச்சு அப்படின்னா இது குவியாடி. வெளிப்புறமான குவியாடி, உள்புறம்னா குழியாடி. கொஸ்டின் நம்பர் 18, ஒரு கோளகாடியின் குவிய தொலைவு 10 சென்டிமீட்டர், வளைவு ஆரம் அப்படின்னும் போது 2 மடங்கா இருக்கும். அதோடைய 2 மடங்கா இருக்கும். ஸோ ஆப்ஷன் சி 20 சென்டிமீட்டர். இது புக் பேக் கொஸ்டினா கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 19, ஒரு கிலோ கலோரி என்பது எத்தனை ஜூல்? சரியா? ஒரு ஜூல் எக்ஸாக்டா சொல்லும் போது 4180 அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. ரவுண்ட் ஆஃப் பண்ணும்போது 4200 சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுதான் ஒரு கிலோ ஜூல் மதிப்பா எடுத்திருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் 20, வெற்றிட குடுவையை கண்டு யார்? ஸோ இதுக்கான answer option B James Dewar. இதுக்கு பேரு திவார் குடுவை, வெற்றிட குடுவை, வெப்ப குடுவை எனவும் அழைக்கப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் 21, திரவ நிலையிலிருந்து திட நிலைக்கு மாறும் நிகழ்வுக்கு என்ன பெயர்? சரியா? திட பொருள் டு திரவமா மாறுது. இப்போ பனிக்கட்டின்னு வச்சுக்கோ. சரியா? பனிக்கட்டின்னு எடுக்கும்போது திட பொருள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது என்ன மாறுதுன்னு பார்த்தோன்னா திரவ நிலைக்கு திட நிலைக்கு, சாரி, திரவ நிலையிலிருந்து திடம் மாத்துறாங்க. அப்போ இது வந்து நீர், நீர் வந்து என்ன மாறுதுன்னா பனிக்கட்டியா மாறுது. அப்போ என்ன பண்ணும்? ஃப்ரீஸ் பண்ணும். அப்போ உறைதல், அப்போ உறைதல் அப்படின்னு அழைப்பாங்க. சரிங்களா? பனிக்கட்டி டு நீரா போச்சு அப்படின்னாக்கா அதுக்கு பேரு வெப்பப்படுத்தல். அதுக்கு பேரு வெப்பப்படுத்தல் அல்லது உருகுதல் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. அந்த உருகி தண்ணி வந்து ஆவியாச்சு அப்படின்னா அதுக்கு பேரு ஆவியாதல். வாயு நிலைக்கு போச்சுன்னா ஆவியாதல் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆவியை ஃபில்டர் பண்ணாத பேரு குளிர்வித்தல் அல்லது வடிகட்டுதல், குளிர்வித்தல் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? பதங்கமாதல் அப்படின்னா திடப்பொருள் நேரடியா திரவமாகாமல் வாயு நிலைக்கு போனா பதங்கமாதல். கொஸ்டின் 22, அணுவானது புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் ஆகிய கூறுகளானது. கரெக்ட். ஒரு அணு அப்படின்னா புரோட்டான் நேர்மின் துகள், எலக்ட்ரான் எதிர்மின் துகள், நியூட்ரான் வந்து பார்த்தோம்னா மின்சுமையற்றது. இது மூணுமே சேர்ந்தது. ஸோ இது கரெக்ட். ஒன்னு சரி. கூற்று நம்பர் 2, எலக்ட்ரான்களும் புரோட்டான்களும் அணுவின் மையத்தில் காணப்படுறது. எலக்ட்ரான் எப்போதுமே எங்கன்னு பார்த்தோம்னா வெளிக்கூடு. எப்போதுமே எலக்ட்ரான் எங்க இருக்கும்? வெளிக்கூட்டுல தான் காணப்படும். இங்க மையக்கூட்டுல வந்து பார்த்தோம்னா புரோட்டானும் நியூட்ரானும் காணப்படும். புரோட்டானும் நியூட்ரானும் காணப்படும். அதனால இந்த செகண்ட் கூற்று தப்பு. கூற்று 1 சரி, 2 தவறு. So option A is right answer. அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் 23, கீழ்கண்டவற்றுள் மின் காப்பு பொருள் எது? மின் காப்பு பொருள் அப்படின்னாக்கா மின்சாரத்துல இருந்து நம்மளே பாதுகாக்கிற பொருள் தான் மின்காப்பு பொருள்னு சொல்லுவாங்க. அலுமினியம் மின்சாரத்தை கடத்தும், தாமிரம் கடத்தும், இரும்பு கடத்தும். பட் ரப்பரு மின்சாரத்தை கடத்தாது. மின் கடத்தா பொருள் அல்லது மின் காப்பு பொருள் என்பது சரியான விடைதான். கொஸ்டின் 24, நிலைமின் காட்டியை வடிவமைத்தவர் யார்? நிலைமின் காட்டி அப்படின்னா வில்லியம் கில்பர்ட். நிலைமின் காட்டி வில்லியம் கில்பர்ட். ஆபிரகாம் பன்னெண்டு அப்படின்னா தங்க இலை நிலை மின்காட்டி. சரியா? தங்க இலை நிலை மின்காட்டி. சரியா? தங்க இலை நிலை மின்காட்டி வடிவமைச்சவர் தான் ஆபிரகாம் பன்னெண்டு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். 25, எபோனைட் தண்டு ஒன்றனை கம்பியால் தேய்க்கும் போது, சரியா, கம்பளியால் தேய்க்கும் போது கம்பளி பெற்றுக்கொள்ளும் முன்னோட்டம். சரியா? எபோனைட் எதிர்மின் சுமை, எபோனைட்டு எதிர்மின் சுமை, கம்பளி பிளஸ் ஆயிடும். சரிங்களா? எபோனைட்னா இப்ப கண்ணாடி தண்டு இருக்குல்ல, அதே மாதிரி என்ன பண்ண வச்சு இப்படி தீத்தினே இருக்கிறோம். தீ தீர்த்து வந்து பார்த்தோன்னா சூடாகுது இல்ல, சூடாகும் போது என்ன பண்ணுது? மூலக்குள்ள இடமாற்றம் அடையும். அப்ப இடமாற்றம் அடையும் போது எபோனைட் எதிர்மின் தண்டும் கம்பளி வந்து பார்த்தோன்னா நேர்மின் துகளும் பெற்றுக்கிறது. சரிங்களா? ஸோ அப்போ கொஸ்டின் என்னன்னா கம்பளி பெறும் மின்னோட்டம், கம்பளி எப்போதுமே நேர் மின்னோட்டம், எபோனைட் எதிர் மின்னோட்டம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் 26, பூகம்பத்தின் போது உருவாகும் அலைகள். சரிங்களா? இப்போ அலைகள் அப்படின்னு எடுக்கும்போது இது ஜென்ரலா பிஎல்ஐ, எல்எல்ஐ, எஸ்எல்ஐ மூணு அலைகளா உருவாகும். ஸோ இதுல பூகம்பத்தின் போது உருவாகும் அலைகள் அப்படின்னா நெட்டலைகள். நெட்டலைகள் தான் என்ன ஆகும்? திட திரவ வாயு அப்படின்னு மூன்று மீடியத்துல டிராவல் பண்ணும். திட திரவ வாயு மூன்று மீடியத்துல டிராவல் பண்ணா அது நெட்டலைகள். திட பொருளையும் திரவத்துல மட்டும் டிராவல் பண்ணுச்சுன்னா அதுக்கு பேரு குறுகலைகள் அப்படின்னு சொல்லுவோம். திட திரவ வாயு போச்சுன்னா குறுகலை, திட திரவ வாயு மூணு மீடியத்துல டிராவல் பண்ணா அதுக்கு பேரு நெட்டலைகள். பூகம்பத்தின் உருவாகும் அலைகள் நெட்டலைகளா காணப்படும். கொஸ்டின் நம்பர் 27, 20,000 ஹெர்ட்ஸை விட அதிக அதிர்வெண் கொண்ட ஒலி மீயொலி. கரெக்ட். சரியா? இது மீயொலி அப்படின்னு சொல்லுவாங்க. அல்ட்ராசோனிக். சரியா? இதுக்கு பேரு அல்ட்ராசோனிக் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி நாய், டால்பின் போன்ற விலங்குகள் மீயொலியை கேட்க முடியும், மீயொலியை கேட்க முடியும். ஸோ இதுவும் கரெக்ட், ரெண்டுமே சரிதான். கூற்று 1 மற்றும் 2ம் சரி. So option C is right answer. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். ஒலி அலைகள் எதில் மிக வேகமாக பயன்படுது? இப்போ திட, திரவ, வாயு 3 மீடியம் தாங்க. இதுல எது ஸ்பீடா போகும்னு பார்த்தோன்னா ஜென்ரலா உலோகங்கள்ல ஸ்பீடா போகும். ஜென்ரலா உலோகங்கள்னா ரொம்பவே ஸ்பீடா டிராவல் பண்ணும். ஸோ கான்செப்ட் என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ ஒரு அலுமினிய தண்டு இன்னொரு அலுமினிய தண்டு ரெண்டும் ஒன்றா தட்டினா சவுண்ட் வரும். சரிங்களா? அடுத்து ஒரு தண்ணி இன்னொரு தண்ணி சத்தம் போட்டு கம்மியாக தான் வரும். காற்று விட்டு காற்று கம்மியாக வருது. அப்போ எதில் சவுண்ட் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா திடப்பொருள் உலோகங்கள்ல அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் உலோகம், ரெண்டாவது திரவம், மூணாவது காற்றும். சரியா? வெற்றிடத்துல டிராவல் பண்ணாது. சரிங்களா? ஸோ இது வந்து வெற்றிடத்துல டிராவல் பண்ணாது. சரிங்களா? ஏன்னா இது சவுண்டு என்ன பண்ணாது, ஒலி பரவ ஊடகம் தேவை, வெற்றிடத்துல டிராவல் பண்ணாது. மனித காதுக்கு கேட்கக்கூடிய அதிர்வெண் அலகு, அதாவது சோனிக் ஒலி அப்படின்னு சொல்லுவாங்க. 20 ஹெர்ட்ஸ் முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரை. சரியா? 20 ஹெர்ட்ஸ் டு 20,000, 20,000னா இங்கே தான் ஆப்ஷன் சியில் கொடுத்துருவாங்க. ஆப்ஷன் சி 20 ஹெர்ட்ஸ் டு 20,000 hertz வரை என்பதே சரியான விடை. மனித காதுகளால் கேட்கக்கூடிய ஒலி உணர்வொலி அல்லது செவி உணர்வொலி அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒலி அதுதான். கொஸ்டின் நம்பர் 30, எம்ஆர்ஐ என்பதன் விரிவாக்கம் என்ன? மேக்னெட்டிக் ரீசோனன்ஸ் இமேஜிங். சரியா? ஸோ மேக்னெட்டிக் ரீசோனன்ஸ் இமேஜிங். சரியா? ஸோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர் ரைட். இதான் எம்ஆர்ஐ. ஸோ எம்ஆர்ஐ அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில நிமிடங்களில் இதய ஒலி என்ன பண்ணும், பெருக்கமடைய செய்து அதன் மூலம் ஆய்வு செய்வதா எம்ஆர்ஐ அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? கொஸ்டின் 31, இந்தியா தனது முதல் செயற்கைக்கோளான ஆரியப்பட்டா விண்ணில் செலுத்திய ஆண்டு. ஸோ ஆரியப்பட்டா அப்படின்னு சொல்லும்போது 1975ல இந்தியா முதல் முதல்ல சேட்டலைட் லான்ச் பண்றாங்க, சேட்டலைட்டை லான்ச் பண்றாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். கூற்று, மங்கள்யான் விண்கலம் செவ்வாய்க்கோளினை ஆராய்வதற்காக செலுத்தப்பட்டது. மங்கள்யான்ன்றது செவ்வாய் தான், மங்கள்யான் செவ்வாய் கரெக்ட். சரிங்களா? மங்கள்வாரா அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய்க்கிழமைன்னு அர்த்தம். மங்கள்யான் விண்கலமானது 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் ஆண்டு செவ்வாய்க்கோள் சுற்றுலாப்பாதை நிலைநிறுத்தப்பட்டது. ரெண்டுமே சரி, ரெண்டுமே சரி. 2013 லான்ச் பண்ணி 2016ல சுற்றுப்பாதை நிறைவேற்றிருக்கும். ஸோ கூற்று 1 மற்றும் 2மே சரி. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் 33, ராக்கெட் மனிதன் என்று அழைக்கப்படுபவர் யார்? கே சிவன், கைலாச சிவன். அவர் தான் சொல்லுவாங்க ராக்கெட் மனிதன் அப்படின்னு சொல்றாங்க. அதுல நம்ம வந்து பார்த்தோன்னா ஏவுகணை நாயகன், ஏவுகணை நாயகன் என அழைக்கக்கூடியவர் தான் யாருன்னு பார்த்தோன்னா நம்முடைய தமிழ்நாட்டுடைய சொத்து. சரியா? நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் 11வது இந்திய குடியரசுத் தலைவராக செயல்பட்டிருப்பாரு, அறிவியல் அறிஞராகவும் இருந்திருப்பாரு. சரிங்களா? மயில்சாமி அண்ணாதுரை இவர் வந்து இளைய கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து இளைய கலாம் என அழைக்கக்கூடியவர் தான் மயில்சாமி அண்ணாதுரை. வளர்மதி அப்படின்னு சொல்லும்போது இப்போ அப்துல் கலாம் விருது வாங்கிய அப்துல் கலாம் விருது. சரியா? அப்துல் கலாம் விருது வழங்கிய விருது பெற்ற முதல் பெண்மணி, முதல் பெண்மணி அதுதான் யாருன்னு பார்த்தோன்னா வளர்மதி. சரியா?
அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 34, முதன் முதலில் மனிதர்களின் நிலவுக்கு அனுப்பிய திட்டம் அனுப்புனதுனா 8. சரியா? இங்க வந்து அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நாசா வந்து பார்த்தோன்னா அப்போலோ 8 மூலியமா அனுப்புறாங்க. அனுப்ப என்ன பண்ணாங்க வந்து லேண்ட் பண்ணல. லேண்ட் பண்ணது வந்து பார்த்தோன்னா 11. சரியா? தரை இறக்கம் கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா தரை இறங்கிய திட்டம் அல்லது தரை இறக்கப்பட்ட திட்டம் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அப்போலோ 11. ஸோ 11 அப்படின்னா கால்னு அர்த்தம். மனுஷன் காலை கீழே தொங்கோட்டு இறங்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. இது அப்போலோ 11. அப்போலோ 8 அப்படின்றது ரவுண்ட் வச்சுட்டு வந்துட்டாங்க. சரியா? 2 ரவுண்டு முட்டை முட்டை போட்டுறாங்களா, அதனால ரவுண்ட் வச்சுட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ. சரிங்களா? ஸ்புட்னிக் 1 அப்படின்னா உலகளவில் முதல் செயற்கைக்கோள், விண்ணில் செலுத்தப்பட்ட உலகின் முதல் செயற்கைக்கோள்னா ஸ்புட்னிக் 1, இந்தியாவில் செலுத்தப்பட்ட முதல் செயற்கைக்கோள்னா ஆரியப்பட்டா. கொஸ்டின் நம்பர் 35, பொட்டாசியத்தின் லத்தீன் பெயர் என்ன? பொட்டாசியம் அப்படின்னு சொல்லும்போது காலியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொட்டாசியம் வந்து காலியம் அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்க. சிம்பிள் வந்து கே. இது வந்து பார்த்தோன்னா 27 டிகிரி செல்சியஸ்ல மெல்ட் ஆகக்கூடிய திறன் கொண்டது. சரியா? மெல்ட். நேட்ரியம் அப்படின்னா சோடியம். சரியா? இது நேட்ரியம், சோடியம், பிளம்பம் அப்படின்னு சொல்லும்போது இது லெட் இருக்குல்ல, காரியம், பிளம்பம் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. குப்புரம் அப்படின்னா செம்பு. சரியா? குப்புரம், காப்பர், தாமிரம், அதான் குப்புரம் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க, சிலிக்கானின் குறியீடு என்ன? சிலிக்கான் அப்படின்னு சொல்லும்போது எஸ்ஐ. சிலிக்கான் வந்து எஸ்ஐ அப்படின்றத கவர் பண்ணியிருப்பான். இது ஏஎல் அலுமினியம். சரிங்களா? ஏஎல் அப்படின்றது அலுமினியத்தின் குறியீடு. இப்போ கோபால்ட், இது வந்து கோபால்ட் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பெர்லியம், இது வந்து பெர்லியம் அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து போலாம் கொஸ்டின் நம்பர் 37, கீழ்கண்டவற்றில் அமோனியா தயாரிக்க பயன்படுறது. சரியா? அமோனியா தயாரிக்க நைட்ரஜன். அமோனியா அப்படின்னு எடுக்கும்போது NH3, அப்போ நைட்ரஜன். சரிங்களா? எனக்கு ஹைட்ரஜன் ஆப்ஷன் இல்லை, நைட்ரஜன் கொடுத்துக்கிறாங்க. பாஸ்பரஸ் கிடையாது, சல்ஃபர் கிடையாது, கிராஃபைட் கிடையாது. சரிங்களா? ஸோ கிராஃபைட் அப்படின்னு சொல்லும்போது மின்சாரத்தை கடத்தும் அலோகம், மின்சாரத்தை கடத்தும் அலோகம், மின்சாரத்தை கடத்தும் அலோகம் அப்படின்னு சொல்லும்போது கிராஃபைட்டை கவர் பண்ணியிருப்பாங்க. இது ஒன்றும் கிடையாது, நம்ம பென்சில் யூஸ் பண்ற கூறு இருக்குல்ல, எழுத்து கரிக்கோல் துண்டு, அதுதான் இதை கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பட்டாசு தொழிற்சாலைகள் மற்றும் ராக்கெட் எரிபொருளை பற்ற வைக்கும் பொருளாக பயன்படுது போரான். 2023 எஸ்ஐல பிசில கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின், இது ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். இப்போ சிலிக்கான் அப்படின்னு சொல்லும்போது குறைக்கடத்தி, சிலிக்கான் குறைக்கடத்தி அப்படின்னு எடுக்கலாம். இது வந்து ஏடிஎம் கார்டு, மெமரி கார்டு, சரியா, SIM, ATM card, memory card, SIM, so இதெல்லாம் தயாரிக்க சிலிக்கான் தான் பயன்படுத்துறாங்க. சரியா? ட்ராக்கிங் சிஸ்டம், ட்ராக்கிங் போர்டு எல்லாமே சிலிக்கான் தான். இப்போ ஆன்டிமனி, ஆர்சனிக் இது எல்லாமே என்னன்னு பார்த்தோன்னா நமக்கு வந்து உலக போலிகளை கவர் பண்ணியிருப்பாங்க. விட்ரியால் எண்ணெய் என அழைக்கப்படுவது எது? ஸோ உங்களுக்கான கேள்வி, விட்ரியால் எண்ணெய் என அழைக்கப்படுவது எது? ஸோ ஆப்ஷன் ஏ கந்தகமிலம் தான் அது விட்ரியால் எண்ணெய் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓகே, ரைட், அடுத்த கொஸ்டின் போகலாம். 40, தீயணைக்கும் சாதனங்களில் ரொட்டி தயாரிக்க பயன்படுவது. 2023 பிசியில் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. சரியா? ஸோ இது வந்து ரொட்டி சோடா அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ரொட்டி சோடா. ஸோ ரொட்டி சோடா அப்படின்னு சொல்லும் போது கால்சியம் கார்பனேட்டா? சரிங்களா? Calcium bicarbonate, calcium bicarbonate அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? சரிங்களா? அதுதான் ரொட்டி சோடா, கால்சியம் பை கார்பனேட்.
சாரி சோடியம் கார்பனேட்டா NaHCO3. சரியா? சோடியம் ஹைட்ராக்சைடு. சரிங்களா? சோடியம் கார்பனேட் தான் இது. சோடியம் ஹைட்ரஜன கார்பனேட் அப்படின்னு சொல்லுவாங்க. கால்சியம் கார்பனேட் கிடையாது, சோடியம் ஹைட்ரஜன கார்பனேட். சாரி. ஓகே, அடுத்து சலவை சோடா அப்படின்னு சொல்லும்போது சோடியம் கார்பனேட். சலவை சோடான் போது சோடியம் கார்பனேட், சோடியம் கார்பனேட். சரியா? இது Na2CO3. இது வந்து சலவை சோடா அப்படின்னு கவர் பண்ணியிருப்பான். ரொட்டி சோடா, பேக்கிங் சோடா, ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா ரொட்டி சோடா கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து மழை நீரில் கலந்துள்ள சல்ஃபர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடு உருவாகுதுன்னு சொல்லும்போது அமில மழை. சரியா? ஆசிட் ரெயினுக்கு முக்கிய காரணம் சொல்லும்போது NO2 SO2வை கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? NO2வும் SO2வும் கவர் பண்ணியிருப்பாங்க. அமில மழை இதோட pH value 5.6ஓட கம்மியாக இருக்கும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் 42. பூமியின் வளிமண்டலத்தில் கார்பன் டை ஆக்சைடு எத்தனை சதவீதம் காணப்படுகிறது? சரியா? 0.03% தான் கார்பன் டை ஆக்சைடு. ஸோ இந்த 70% அப்படின்னு சொல்லும்போது இது நைட்ரஜன், இது ஆக்சிஜன், இது ஆக்சிஜனை கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அதர் கேசஸ் பார்த்தோன்னா 0.97% ஆர்கான் அல்லது மற்ற இதர வாயுக்கள் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் 43. சூரிய குடும்பத்தில் வெள்ளி மிகவும் வெப்பமான கோள். எந்த டவுட்டும் கிடையாது, இது கரெக்ட். சரியா? ரீசன் என்னன்னு பார்த்தோன்னா வெள்ளியின் மேற்பரப்பு வெப்பநிலை 462, இதுவும் கரெக்ட் தான். ஸோ அதே மாதிரி இது காரணம் கார்பன் டை ஆக்சைடுன்ற ஒரு ஆக்சைடு வாயு தான் காரணம். சரிங்களா? ரெண்டு கூற்றுமே சரி. Option C is right answer. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சால்வே முறையில் உற்பத்தி செய்யப்படுவது எது? சரியா? சால்வே முறை அப்படின்னு சொல்லும்போது sodium bicarbonate, sodium bicarbonate அப்படின்றதான் சால்வே முறையில உற்பத்தி செய்யக்கூடியதா கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஐசோடோப்புகள் கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தோன்னா ஜே ஜே தாம்சன். சரியா? 1க்கு நேரம் 3, 1க்கு நேரம் 3. அப்போ இது அவுட்டு, ஸோ இதுவும் அவுட். ஆப்ஷன் போகும்போது இது ரெண்டு ஆப்ஷன் அவுட் ஆயிடும். அடுத்து பாருங்க, இங்கேயும் 3, இங்கேயும் 3. புரோட்டான் அப்படின்னு சொல்லும் போது புரோட்டானை கண்டுபிடிச்சி கோல்ட்ஸ்டீன். ஸோ 2க்கு நேரம் 2, 2க்கு நேரம் 2. ஸோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். சரியா? நியூட்ரான் சொல்லும்போது சாட்விக். கடைசியாக 1 முடியும், கடைசியா 1ன்னு முடியும். நீங்க நியூட்ரான் மட்டும் பார்த்தா ஒரே ஆன்சர் எடுத்துருக்கலாம். சரிங்களா? 3 2 1 என்பது சரியான விடை. ஆக்சிஜன் இணைதிறன். சரியா? ஆக்சிஜனுடைய இணைதிறன் ரெண்டு தான். ஆக்சிஜனுடைய இணைதிறன் 2, கார்பன் வந்து 4. சரியா? இது கார்பனின் இணைதிறன் 4 கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, மெக்னீசியம் 3, மெக்னீசியம் 3 வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. நீரில் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் எந்த நிறை விகிதத்தில் காணப்படுறது? ஸோ கொஸ்டின் எடுத்து ஃபர்ஸ்ட் ஹைட்ரஜனு, ரெண்டாவது ஆக்சிஜனு, அடுத்து நிறை. இப்போ ஹைட்ரஜன் நிறையன் அப்படின்னு சொல்லும்போது H2O. அப்போ 2 ஹைட்ரஜன், 1 + 1. ஆக்சிஜன் அப்படின்னு எடுக்கும்போது ஸோ ஆக்சிஜன் வந்து 16, ஆக்சிஜனுடைய நிறையன் 16, 1 + 1 2, 2 is to 16 ஆச்சுன்னா 1:8. ஸோ கொஸ்டின் என்ன கேட்டுக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹைட்ரஜன், அடுத்தது oxygen. So option A 1:8 என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாரு. சிட்ரிக் அமிலம். சரிங்களா? சிட்ரிக் ஆசிட் எதில் காணப்படுது? Lactic acid. இப்போ லாக்டிக் ஆசிட் சொல்லும்போது தயிர், லாக்டிக் ஆசிட் தயிர் அப்படின்னு சொல்லும்போது இரண்டும் அவுட், இரண்டும் out. Citric acid no doubt எலுமிச்சை, சிட்ரிக் ஆசிட் எலுமிச்சை தான். ஆக்சாலிக் அப்படின்னு சொல்லும்போது தக்காளி, ஆக்சாலிக் தக்காளி. அசிட்டிக் அமிலம் வினிகர், அசிட்டிக் அமிலம் வினிகர். கடைசி நேரம் 3 முடியும், கடைசியா 3 முடியும். ஸோ இது ஒன்று தான் முடியுது. So option C 2 1 4 3 is right answer. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அமிலங்கள் எந்த சுவை உடையது? அமிலங்கள் பொதுவா புளிப்பு சுவை உடையது. சரியா? ஆசிட் அப்படின்னா புளிப்பு சுவை, பேஸ் காரம் அப்படின்னு சொல்லும்போது கசப்பு சுவை உடையது. சரிங்களா? இப்போ உப்பு அப்படின்றது அமிலம் பிளஸ் காரம். சரியா? ஆசிடு பிளஸ் பேஸ். சரியா? ரெண்டும் ஒன்னா சேர்ந்து 7 என்ற நடுவுத்தன்மை பெறும்போது உப்பாக மாறுகிறது. சரிங்களா? அடுத்து காரத்தை நீரில் கரைக்கும் போது எந்த அயனிகளை தருகிறது? கொஸ்டின் காரம் தான் கேட்டுக்கிறாங்க. காரத்தை கரைக்கும் போது ஹைட்ராக்சைடு மைனஸ், ஹைட்ராக்சைடு மைனஸை ஏற்படுத்தும். இது அமிலத்தை கரைச்சோம் அப்படின்னா எதனை ஏற்படுத்தும்னு பார்த்தோம்னா ஹைட்ரஜனை ஏற்படுத்தும். அமிலம் அப்படின்னு எடுத்துட்டா ஹைட்ரஜன் வாயுவை கொடுக்கும். காரம் அப்படின்னா ஹைட்ராக்சைடு எதிர்மின் அயனி ஹைட்ரஜன் நேர்மின் அயனியை கொடுக்கும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த 50 கொஸ்டினுமே மிக மிக முக்கியமான கொஸ்டின். தேர்வு நேக்கில் எக்ஸாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஈஸியான கொஸ்டின் கூட டக்கு டக்குன்னு தான் ரிவிஷன் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது போலீஸ் பிடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட, இன்னொரு அப்டேட்டோட, இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.